லண்டனில் இருக்கிற டியூப் ஸ்டேஷனில் இருக்க நடைபாதை, அதாவது பேசஞ்சரில் உலகின் தலை சிறந்த ஐந்து போயம்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதி வச்சிருக்கிறாங்க. அதில் நம்ம தமிழ் பாடலும் ஒரு பாடல் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற வார்த்தை இங்கே சரியாக பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி என்ன பாடல் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? குறுந்தொகையில் வர yaayum gnayum யாராகிறோம் அப்படிங்கிற பாடல் தான்.
vaayaa poetu.
yaayum gnayum யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே. இந்த பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, yaayum gnayum யாராகியரோ அப்படின்னா, யாயும்னா வந்து என்னுடைய தாய், நியாயம்னா உங்களுடைய தாய், அதாவது என்னுடைய அம்மாவும் உன்னுடைய அம்மாவும் யார் யாரோ, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் அப்படின்னா எந்தையும் என்னுடைய அப்பா, நுந்தைனா உன்னுடைய அப்பா, அதாவது எங்கள் அப்பா உங்கள் அப்பா வந்து எந்த முறையிலும் வந்து உறவினர்கள் கிடையாது. யானும் நீனும் எவ்வழி அரிதும், எனக்கும் உனக்கும் முன்பின் எந்த ஒரு அறிமுகமும் கிடையாது. ஆனால் அன்பு கொண்ட இந்த நெஞ்சம் கலந்திருக்கு. அதாவது எப்படி கலந்திருக்கு அப்படின்னா, செம்புல பயல் நீர் போல, செம்மல்ல விழுந்த மலை துளியை போல நம்ம அன்பு கொண்ட நெஞ்சம் கலந்திருக்கு அப்படிங்கிற ஓமையை அந்த இடத்துல பதிவு பண்ணியிருப்பாங்க. தமிழ் இலக்கியங்கள் இருக்கிற ரொம்ப பெருமைப்படுற விஷயம் அப்படின்னு என்னன்னா, நம்மளுடைய உணர்வுகள், அது காதலாக இருக்கட்டும், இல்லை கோபமாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், அழுகையாக இருக்கட்டும், கருணையாக இருக்கட்டும், இதை மையமாக வைத்து எந்த பாடல்கள் எழுதினாலும் இயற்கையை உள்ள கொண்டு வந்து வைத்து எழுதுவதில் தமிழ் கவிஞர்கள் மிகவும் கைதேர்ந்தவர்கள் என்பது இந்த இடத்துல ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த பாடல் வரியை கையில் எடுத்து தமிழ் திரைப்படங்களில் எந்தெந்த கவிஞர்கள் எந்தெந்த பாடலை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தர்மயுத்தம் படத்தில் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அண்ணன் தங்கை பாசத்தை சொல்ல செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது அப்படின்னு எழுதியிருப்பார். வெள்ளை ரோஜா படத்தில் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள், இருவர் படத்தில் நறுமுகி அப்படிங்கிற பாடலில் கவிஞர் வைரமுத்து அவர்கள், jillunu oru kathal அப்படிங்கிற படத்தில் முன்பேவா அன்பேவா அப்படிங்கிற பாடலில் கவிஞர் வாலி அவர்கள், மிஸ்கின் இயக்கத்தில் வெளிவந்த சித்திரம் பேசுதடி அப்படிங்கிற படத்தில் பட்டாம்பூச்சி அப்படிங்கிற பாடலில் கபிலன் அவர்கள் இந்த வரியை பயன்படுத்தியிருப்பார். சகா அப்படிங்கிற படத்தில் ஷெரீப் இந்த பாடலை கிட்டத்தட்ட முழுவதும் பயன்படுத்தியிருப்பாங்க. ஜிப்சி அப்படிங்கிற படத்தில் கவிஞர் யுகபாரதி அவர்கள் மனமெங்கும் மாய ஊஞ்சல் அப்படிங்கிற ஒரு பாடலில் இந்த வரியை பயன்படுத்தியிருப்பார். இப்போ நான் சொன்ன எல்லா கவிஞர்களுமே இதனுடைய பொருளை அழகாக பயன்படுத்தியிருப்பாங்க. என்ன டியூனுக்கு வார்த்தையை முன்ன பின்ன போட்டிருப்பாங்க, ஆனால் சொல்ல வந்த ஊமையை அப்படியே அழகாக எடுத்து கையாண்டிருப்பாங்க. என்ன ஒரு அழகான ஊமை பார்த்தீங்களா? இந்த ஊமை காலம் கடந்தும் இன்றளவும் பயணிக்கிறது. இதுதான் தமிழ் மொழிக்கு உண்டான ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு. இது போன்ற சங்க இலக்கியங்களிலிருந்து எடுத்து கையாளப்பட்ட தமிழ் பாடல்கள் குறித்து உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிந்திருந்தால் அதை பற்றி பேச நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
vaayaa poetu.